வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாலட்சுமியை வச்சு பண்ணக்கூடிய ஒரு தாந்திரிக முறை, சரிங்களா? இந்த முறையை வந்து பெரும்பாலும் சில சமூகத்தினர் மட்டும்தான் பயன்படுத்திட்டு வராங்க. ஆனால் இதை அனைவருமே பயன்படுத்தணும், சரிங்களா? கடல் கடந்து போகிறவங்க இந்த தொழிலுக்காக கடல் கடந்து போயிருக்காங்க ஆதி காலத்தில். அவங்களாம் இந்த முறையை வந்து கையாண்டிருக்காங்க, சரிங்களா? நம்ம கொண்டுட்டு போகிற பொன் பொருள் விற்று அதிக செல்வங்கள் பெருகணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த பிரயோகம் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த முறை வந்து என்னோடய குரு கொடுத்த முறை தான், சரிங்களா? ரொம்ப எளிய முறை தான், சரிங்களா? மகாலட்சுமியோட அருளால் வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள், செல்வங்கள், சரிங்களா, இது அனைத்துமே உங்களையே தேடி வரும், சரிங்களா? இந்த முறையை வந்து அனைவருமே வீட்டிலேயே பண்ணுங்க, சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு ரூபா நாணயம் மட்டும் இருந்தால் போதும்ப்பா, சரிங்களா? இந்த நாணயம் வந்து அந்த ஒரு ரூபா நாணயம் ஒன்று யாக குண்டத்தில் எடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரொம்ப அதிர்ஷ்டமானவங்க, தெய்வ வழிபாட்டில் இருக்கவங்க, ஆன்மீகம் பண்ணுறவங்க, இவங்கள மாதிரி இருக்கவங்கள்ட்ட வாங்குங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களோட தாய் தந்தையர்கிட்ட வாங்குங்க, சரிங்களா? இந்த ஒரு ரூபா நாணயம் வந்து உங்களுக்கு வந்து துரோகம் நினைக்கக்கூடாது, உங்களோட வளர்ச்சி பிடிக்காம இருக்கிறவங்கள்ட்ட வாங்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட மட்டும் இந்த ஒரு ரூபா நாணயத்தை வாங்குங்க. இந்த நாணயத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வளர்பிறை நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்கப்பா, சரிங்களா? இதை வந்து மஞ்சள் நீரால் கழுவுங்க, சரிங்களா? மஞ்சள் நீரால் கழுவிட்டு ஒரு வாழை இலையை விரித்து அந்த ஒரு ரூபா நாணயத்துக்கு ஒரு சின்ன படையல் மாதிரி போடுங்க, சரிங்களா? அவுள், பொரிகடலை, பழம், பூ, தேங்காய் இந்த மாதிரி ஒரு படையல் மாதிரி போட்டு அந்த நாணயத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க, சரிங்களா? மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு சின்ன ஃப்ரேம் மாதிரி போட்டுக்கோங்க, சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு உரு மட்டும் கொடுங்க, சரிங்களா? எட்டு நாளைக்கு இந்த இந்த பூஜையை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு ரூபா நாணயத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு மட்டும் ஏற்றி எட்டு நாளைக்கு இந்த மந்திரத்தை உரு கொடுங்க, சரிங்களா? ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு வீதம் உரு கொடுங்க. இந்த மந்திரத்தை வந்து எட்டு நாள் பிரயோகம் பண்ணிவிட்டு தினந்தோறும் ஒரு நாற்பத்தி எட்டு உரு, அப்படி இல்லைன்னா ஒரு நூற்றி எட்டு உரு, சரிங்களா? இதை வந்து ஒரு வழக்கமாகவே நீங்கள் சொல்லிட்டு வாங்க, சரிங்களா? வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், சரிங்களா? ஒரு தொழிலே இல்லை, வேலையே இல்லைன்னா ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் வேலை செய்கிற தொழிலில் பணப்புழக்கம் அதிகமாகும், சரிங்களா? இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரம் வந்து பொதுவாகவே சில மந்திரங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்குது, சரிங்களா? இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பலன் அப்படின்னா, பணம், சரிங்களா, பணப்புழக்கம் அதிகமாகும். அதை விட உங்களை உங்களை சுற்றி ஆட்கள் கூட்டம் அதிகமாக வரும், சரிங்களா? ஏன்னா ஒருத்தர் உதவி இல்லாமல் எந்த ஒரு தொழிலையும் நம்மளால் ஜெயிக்க முடியாது. மக்கள் கூட்டம் எப்போதும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் உங்களை சுற்றி, சரிங்களா? இந்த பிரயோகத்தை வந்து தினந்தோறும் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்போ வேணால் சொல்லலாம், சரிங்களா? இந்த பூஜையை முதல் திருப்பு தொடங்கும் போது மட்டும் வளர்பிறையில் தொடங்க, மீதி நாட்கள் எப்போ வேணால் நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? இந்த இந்த மந்திர பிரயோகம் வந்து அசைவம் சாப்பிட்டு பண்ணாதீங்க, சரிங்களா? இப்போ ஒரு வேளை நீங்கள் காலை வேளையில் இந்த மந்திர பிரயோகம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க, சரிங்களா? அசைவம் சாப்பிட்டு இந்த இதை நீங்கள் பண்ணாதீங்க. இந்த ஃப்ரேம் போட்டிருக்க வச்ச காயினை வந்து உங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு நிலவாசலில் கட்டலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பர்ஸில் கூட இந்த வச்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து அதிர்ஷ்டங்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். எட்டு நாள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் விட்டுறாதீங்க. இதை வந்து ஒரு பழக்கமாகவே நீங்கள் வச்சுக்கிட்டு வாங்க, சரிங்களா? இது வந்து என்னோடய குரு கொடுத்த முறைப்பா. இது வந்து ரொம்ப அருமையாக வேலை செஞ்சுருக்கு. இது வந்து நானுமே வந்து ஆரம்ப காலத்தில் சோதித்து பார்த்துருக்கோம், சரிங்களா? வேலை செய்து சில பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த முறையை வந்து தினந்தோறும் பண்ணுங்கள். ஒரு ரூபா நாணயம் வந்து அதிர்ஷ்டம், சரிங்களா? அதிர்ஷ்டமாக உங்களுக்கு தெரியும்ல, யார் அதிர்ஷ்டமாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட மட்டும் வாங்க. இந்த வக்கர எண்ணம் கொண்டவங்கள்ட்ட மட்டும் எக்காரணத்தை கொண்டு வாங்கிறாதீங்க. இது வந்து பின் விளைவு உங்களுக்கே தரும். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதிர்ஷ்டக்காரங்கன்னு நினைப்பீங்க, ஆனால் அவங்க உங்கள் மேலே வந்து ஒரு வக்கர எண்ணம் வளரக்கூடாதுன்னு நினச்சா நீங்கள் அந்த கா அந்த நாணயத்தை வாங்கி நீங்கள் பூஜை செய்யும்போது அந்த பலன் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நெகட்டிவாக உங்களுக்கு கொடுக்கும், சரிங்களா? அதனால பெரும்பாலும் நீங்கள் வந்து கோயிலில் இருக்க யாக குண்டங்கள்லேருந்து இந்த நாணயத்தை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாய் தந்தையர்கிட்ட மட்டும் இந்த இதை வாங்குங்க, சரிங்களா? இதில் இருக்க சூட்சமமே அந்த ஒரு ரூபா நாணயம் வந்து நம்ம யார்கிட்ட வாங்குறோங்கிறதான் விஷயம், சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.